எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய கேள்விகள் என்கிட்ட இந்த கேள்விகள் வந்து நிறைய வரும். ஏன் நம்ம ஒரு காரியம் சாதிக்கிறதுக்காக நம்ம ஒரு மை கொண்டு போகிறோங்க, ஒரு பிரயோகம் பண்ணுறோம், ஒரு பூஜை பண்ணி ஒரு மந்திரங்கள் எந்திரங்கள் கொண்டு போகிறோம். அதே போல் எதிரி வந்து ஒன்று கொண்டு வருவாள்லங்க. எதிரிகளும் நம்மகிட்ட ஒரு உங்களை மாதிரியான ஒரு மாந்திரிகவாதிட்ட போவாங்க, அவங்களும் சில பொருட்களை வைத்து கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதை வேலை செய்யாம செய்யறதற்கான ஏதாவது முறை இருக்குதா? அவங்க கொண்டு வர்ற மையும் எந்திரமும் வேலை செய்யக்கூடாது அப்படின்னா அதுக்கு அது பேர் வந்து மகுடி கட்டன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஐங்கோல கருவை வைத்து செய்யக்கூடிய ஒரு வேலைங்க. ஒரு எலுமிச்சங்காயை கையில வச்சுக்கிட்டு எதிரில் இருக்கக்கூடிய எதிரில் எதிரி நிற்கக்கூடிய திசையை நோக்கி மந்திரத்தால் கட்டக்கூடிய ஒரு முறை இருக்குது. அதற்கு மூல மந்திரம் என்னன்னா, ஓம் ரீம் ஐயும் கிளியும் ஓம் சண்டி ஏறு ஓடு கட்டு கட்டு என்று அந்த எலுமிச்சங்காயை எலுமிச்சங்காயை இந்த சூரியனா இதால நல்லா அப்படியே கையில வச்சு குத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எதிரி வைக்கக்கூடிய எதிரி வைத்திருக்கக்கூடிய மைய மந்திரம் அவன் வந்து பிரயோகம் செஞ்சுட்டு வரக்கூடியது வேலை செய்யாது. இது கண்கூடாக என் அனுபவத்தில் என்னுடைய சொந்த காரியத்திற்காகவே நான் பயன்படுத்தியிருக்கிறேன். எவ்வளவு பெரிய எதிர்ப்பு நம்ம முன்னாடி வந்து நின்னாலும் சரி, அவங்கள அப்படியே கட்டு விட்டு உடச்சு ஓட விடலாம். அதற்கான மந்திரம் இது. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, பச்சரிசியை வந்து பச்சரிசி கையில பச்சரிசியை கொஞ்சம் கையில எடுத்து அதை அரைச்சு மாவாக்கி அது கூட வந்து ஐங்கோல மை ஐங்கோல மையை எடுத்து அந்த ஐங்கோல மையை வந்து அதுக்குள்ள தடவி அது கூட வந்து கழிச்சு காயால் அரிசியை வச்சு அடைச்சி மகிழக்கட்டில் அந்த கூ குழல் இருக்கும், ஒரு குழலை வச்சு அதில் ஊதி அந்த நாடியில் வந்து அந்த அந்த நாமத்தை ஏற்றி ஊதுனோம் அப்படின்னா அவன் வந்து எதிரி இருக்கக்கூடிய எதிரி வந்து இருக்கு இருந்து செய்யக்கூடிய அந்த வேலைகள் வந்து உடைபட்டு போகும். அதுக்கடுத்து இன்னொன்று அப்படின்னா, இறந்து போன ஒரு பிண்டத்தினுடைய தலையை எடுத்து பிடுங்கி அது போல ஐங்கோல மையை வந்து சேர்ந்து கலந்து கையில வச்சுக்கிட்டா அப்படின்னா எதிரிகள் எந்த விதமான மை வேலைகள் செய்து வந்தாலும் அந்த மை வேலைகள் வேலை செய்யாது வேலை செய்யாது. இதுக்கடுத்து இன்னொரு முறை இருக்க என்ன அப்படின்னா, அவ்வும் சவ்வும் மவ்வும் சண்டை பிரண்டி என்று முப்பத்தோரு முப்பத்தி ஒன்பது முறை சொல்ல வேண்டும். ஒரு பிரச்சனை வருது, ஒரு நோக்கி உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னா இந்த மூன்று பிரணவத்தை ஐயும் சவ்வும் மவ்வும் சண்டை பிரண்டி அப்படிங்கிறத ஒரு முப்பத்தொன்பது தரம் வந்து நீங்க பிறண்ட நரம்பை எடுத்து நீங்க முறிச்சிங்க அப்படின்னா உங்கள் எதிரி இருக்கக்கூடிய எதிரி. ஆனா இது மெயின் என்ன அப்படின்னா, இந்த தலைச்சம்பிள்ளை மை என்பது இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியம். அல்லது ஐங்கோல மையாவது இருக்கணும். ஐங்கோல மை கையில இருந்தா, ஐங்கோல மைங்கிறதாங்க பேஸு, ஐங்கோல மைங்கிறது தான் பேஸு. அதுக்காக கூட வந்து நம்ம சுடுகாட்டு சாம்பல், சுழல் வண்டு, பூநீர், ஆள்காட்டு குருவினுடைய மாமிசம் இதெல்லாம் வச்சு செய்யக்கூடிய முறையும் இருக்குது. இந்த முறைகளில் வந்து எடுத்து வச்சு அவங்க ரத்தப்பள்ளி கொடுத்து அந்த பூஜை செய்கையில சில மந்திர முறைகள் மட்டும் மாறுபடும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா அதற்கான மூல மந்திரம் என்ன அப்படின்னா ஒரு ஆயிரத்தெட்டு முறை பனிரெண்டு நாட்கள் இதை பூஜை செய்யக்கூடியது. மது மாமிசம் வச்சு ஓம் ரீம் கிரீம் அங் உங் மது மாமிச ருத்ரமூர்த்தி வா வா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க ஒரு நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தெட்டு முறை பன்னிரெண்டு நாட்கள் வந்து பூஜை செய்து முதல் நீங்க தயார் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்க நீங்க எப்ப வேணாலும் எங்க வேணாலும் பிரயோகம் செய்து கொள்ள முடியும். எதிரியினுடைய கட்டுகளை அவிப்பதற்கும் உடைப்பதற்கும் வழியும் இருக்குது. அவங்க ஒரு மை மந்திரிகம் எடுத்து வந்து வர்றாங்க அப்படின்னா அதை வெறும் மந்திர உச்சரிப்பினாலேயே உங்களால உடைச்சு எறிய முடியும். அவங்களுக்கே அதை திருப்பி அவன் கையில வச்சிருக்க பொருள் சூடேற ஆரம்பிச்சிடும். அவன் அடுத்த செகண்டே அந்த பொருளெல்லாம் தூக்கி எறிய ஆரம்பிச்சிடும். உடல் நடுங்க ஆரம்பிக்கும். எதாவது பேச வருவாங்க, அந்த பேச்சே வந்து அப்படியே தடுமாறி நின்று வைக்கக்கூடிய நிலைமையை உருவாக்க முடியும். இதுக்கு தான் வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஒவ்வொரு எந்திர பூஜையும் ஸ்தாபிக்கும் பொழுதும், ஒவ்வொரு எந்திரத்தை நீங்கள் ஸ்தாபித்து எடுத்து வைக்கும் போதும் ஒவ்வொரு இடத்திலும் நீங்க இருக்கக்கூடிய ஆலயமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், அந்த இடத்துல கீழே கீழே பதிக்கக்கூடிய எந்திரங்கள்னு சில இருக்குதுங்க. அந்த எந்திரத்தை வைத்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா நீங்க மந்திரம் சொல்ல சொல்ல இல்ல, அந்த இடத்துல உள்ள அதிர்வுகள் எல்லாம் அவங்க நின்றுகிட்டு இருந்தாங்க, அவங்க உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் வெப்பமாக ஆரம்பிக்கும், அதெல்லாம் வெப்பமாக ஆரம்பிக்கும். அவங்க அந்த இடத்தை விட்டு ஓடக்கூடிய தன்மையை அது உண்டு பண்ணும். இது வந்து முழுக்க முழுக்க ரெண்டு பொருளால மட்டும்தான் சாத்தியம். ஒன்று ஐங்கோலமை அல்லது தலைச்சம்பிள்ளை கருவில் எடுக்கக்கூடிய ரெண்டாவது மை. இந்த மை வந்து ரெண்டு இருந்ததுன்னா பிரயோகப்படுத்துறது பிறண்ட தண்டுல பண்ணலாம், விளக்கு மாத்து குச்சியில கூட நம்ம பிரயோகம் வந்து செஞ்சிடலாம். பிரயோகங்கிறது அதை செய்யக்கூடிய ஒரு பொருள் மட்டும்தான். உள்ள இருக்கக்கூடிய பவர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அது ஆவாகனம் செய்யப்பட்ட அந்த மையாக மட்டும்தான் இருக்கும். நன்றி. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.